ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் 3 பெஸ்ட்டான பிரேக் அவுட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயத்தையுமே லேர்ன் பண்ணலாம். நான் ரொம்ப அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல, ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாக தான், வெறும் சேட்டில் மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இப்போ வரைக்கும் வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணனா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Triveni engineering and industries company தான். இந்த கம்பெனி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சேட்டில் நம்ம பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் இங்கே ஆல் டைம் ஹையில் போனது அப்படின்னு சொல்லிட்டு அரௌண்ட் வந்து ஒரு 540 வரைக்கும் இங்கே ஆல் டைம் ஹையில் போயிருக்கு. அண்ட் அங்கேருந்து இப்போ டவுனில் ட்ரேட் ஆகிருக்குது. ஒரு கரெக்ஷனில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 30% இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸில் இருக்கிற சேட்டை இங்கே நல்லா கிளியராக பார்த்தா இங்கே பார்க்கலாம். நல்ல ஒரு பெட்டரான இப்போ கரண்ட்டாக வந்து பிரேக் அவுட்டில் ட்ரேட் ஆகிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு டைம் இங்கேருந்து first of all stock price இங்கேருந்து பிரேக் அவுட் ஆச்சு, ஒரு நல்ல பெட்டரான இங்கேருந்து மொமெண்டம் கிடச்சிருக்கு, அது கிளியராக பார்க்குது. திரும்பவுமே கீழே பாட்டமில் வந்துச்சு. அண்ட் இங்கேருந்து ஒரு பிரேக் அவுட் ஆகி ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரேலி தந்திருக்கு. அண்ட் இப்பயுமே கரண்ட்டாக பார்த்தாலும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சேட்லேயும் இங்கே கீழே பாட்டமில் வந்துட்டு திரும்பவுமே இங்கே பிரேக் அவுட் லெவலில் வரதுக்கான இங்கே பாசிபிலிட்டிஸுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான ஒரு பிரேக் அவுட் வந்து இங்கேயுமே கிடச்சிச்சின்னா ஒரு நல்ல பெட்டரான ரேலி வந்து இங்கேருந்துமே தரத்துக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் இங்கே சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் இங்கே லைஃப் டைம்க்கு மணியவும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே ஃபுல் கோர்ஸில் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபுல் டீட்டெயிலாகவே எல்லாத்தையுமே ஃபுல் மைன்யூட்டாக எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். கோர்ஸு ஃபீஸுமே நார்மலாக இங்கே 10,000 இருக்குது. ஆனால் இப்போ வந்து ரம்ஜான் இருக்கிறதால டிஸ்கவுண்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு 599ங்கிற ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆஃபருமே இங்கே வெறும் ஜஸ்ட்டு ரம்ஜான் டைம் வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாக லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது ஸ்டாக் கிராஃப்ட்ஸ்மேன் ஆட்டோமேஷன் கம்பெனி. இந்த கம்பெனி இதுவுமே நம்ம இங்கே சேட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே எங்கேயுமே பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ஒரு ஆல் டைம் ஹை போனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா which means 7200 level வரைக்கும் இங்கே ஆல் டைம் ஹை வரைக்கும் போயிருக்கு. அண்ட் அங்கேருந்து ஒரு பாட்டமில் கீழே வந்ததுன்னா ஒரு 45% கரெக்ஷன் ஆச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஓரளவுக்கு ரேலி கொடுத்து இங்கே 36% இங்கே கரெக்ஷனாக தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நான் கிளியராக சொன்ன மாதிரி ஒரு நல்ல பெட்டரான ஒரு லாஸ்ட் 1 வீக்காகவே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி வந்து இங்கே தந்திருக்கிறத ஒரு அரௌண்ட் கிளியராக பார்க்கலாம். அண்ட் இந்த ரேலியுமே ஒரு எவ்வளோ பர்சன்டேஜ் ரேலி தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அரௌண்ட் பிடிச்சி ஒரு 20% ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரேலியுமே தந்திருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே கிளியராக பார்த்துச்சுன்னா இப்பயுமே இந்த ஸ்டாக் ப்ரைஸ்லையுமே ஒரு நல்ல பெட்டரான பிரேக் அவுட்டுமே இங்கேயுமே கிடச்சிருக்கு. அதுவுமே கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல பெட்டரான அதுவும் சூப்பரான ஒரு ரவுண்டிங் பாட்டம் வந்து இங்கே சேட்டில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கேருந்து ஒரு பிரேக் அவுட்டுமே நல்லா கிளியராக கிடச்சிருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன். இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி வரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. லிஸ்ட்டில் இருக்கிற third stock Eris life science company. இந்த ஸ்டாக்குமே இப்போ ரொம்ப பெஸ்ட்டான வேல்யூவேஷன்ஸில் இங்கே கிடச்சிட்டு இருக்குது. நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு 1600 லெவல் வரைக்கும் போச்சு. அண்ட் இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கரெக்ஷனில் ஒரு 25% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஒன் மோர் வந்து இம்பார்ட்டனாக இதையுமே கீழே கிளியராக பார்த்துச்சுன்னா which means ஹையில் போயிட்டு ஒரு நல்ல பெட்டரான பாட்டமில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸில் இருக்க எங்கள் சேட்டை இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த ரேலி தந்த ரேஞ்சுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து இங்கே கண்டினியூ வந்து இங்கே பார்க்க முடியும். க்ரீன் கேண்டல்ஸில் ஒரு 20% மேலே ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்திருக்கு. அதுவுமே இங்கே ஃபஸ்ட்டு டைம் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இதே மாதிரி தான் சேமாக வந்து ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போயிட்டு ஓரளவுக்கு சைடில் வந்து இங்கே ட்ரேட் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்தது திரும்பவுமே இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். அரௌண்ட் இங்கேயுமே ஒரு செம்மையான ஒரு கண்டினியூவாக க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பெட்டரான which means single டேலேயே ஒரு நல்ல பெட்டரான ரேலியுமே தந்திருக்கு. அண்ட் சேம் அது போக இங்கேயுமே ஒரு பெட்டராக பார்த்துச்சுன்னா ஒரு கீழே பாட்டம்லேருந்து நம்ம இதுவுமே எடுத்துச்சுனாலும் ஒரு அரௌண்ட் இங்கேயுமே ஒரு 20% மேலே which means 28% ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்திருக்கு. Which means ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு டைம் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தந்திருக்கு. ஒரு நல்ல which means 20% மேலே ஒரு நல்ல பெட்டரான ரேலி பார்க்க முடிஞ்சு. அதே சேம் ரிப்பீட் தான் இங்கேயுமே செகண்ட் டைமுமே இருக்குது. அண்ட் அதே போல் தான் இப்பயுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே இப்போ ஃபைனலாக இங்கே நான் சொல்கிறது இங்கே தேர்ட் டைமுமே ஃபைனலாக வந்து ஒரு க்ரீன் கேண்டில் ஒரு நல்ல பெட்டரான இங்கே பிரேக் அவுட்டுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இங்கேருந்துமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. I hope உங்களுக்கு கிளியராகவே ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. என்னுடைய கோர்ஸையுமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான செம்மையான பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.